வணக்கம். துளசி செடியானது பாரம்பரிய கலாச்சாரத்தின்படி மிகவும் தூய்மையானதாகவும் புனிதமானதாகவும் கருதப்படுது. செடிகளிலேயே துளசிக்கு மட்டும்தான் அதிக மரியாதை உண்டு. இதனாலேயே துளசியின் முன் தீபம் ஏற்றுவதும் வழிபடுவதும் மரபாக உள்ளது. இதை செய்வதன் மூலம் ஒருவர் நிதி சிக்கல்களிலிருந்து விடுபடுவார் அப்படின்னு நம்பப்படுது. தினமும் துளசிக்கு அருகில் தீபம் ஏற்றுவதால் என்னென்ன நற்பலன்கள் உண்டு அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். பாரம்பரியமாக துளசி செடிக்கு காலை மற்றும் மாலைகளில் தீபம் ஏற்றும் வழக்கம் எல்லோரிடமுமே இருக்குது. பெரும்பாலானவங்க துளசிக்கு முன்னால் எண்ணெய் தீபம் ஏற்றுறாங்க. எண்ணெய் தீபம் ஏற்றுவதற்கு பதிலாக துளசிக்கு முன்னால் நெய் தீபம் ஏற்றுவது சாலச் சிறந்தது. துளசியின் முன் நெய் தீபம் ஏற்றினால் தூய்மை காக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. துளசிக்கு முன்னால் நெய் தீபம் ஏற்றினால் மகாவிஷ்ணு அந்த வீட்டில் வாசம் செய்வார் என்பதும் நம்பிக்கை. துளசியின் துளசியின் முன் தீபம் ஏற்றுவதால் வீட்டில் உள்ள எதிர்மறை எண்ணங்கள் நீங்குது. துளசி செடிக்கு அருகில் நெய் தீபம் ஏற்றினால் வீட்டின் இருள் நீங்கும். இதனால் லட்சுமி தேவி உங்கள் வீட்டில் வாசம் செய்வதா ஐதீகம். இது உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து காரிய தடைகளையும் நீக்குது. உங்களை செல்வச் செழிப்புடன் வாழவும் வைக்குது. துளசி செடியின் வாசம் அங்குள்ள தீய எண்ணங்களை விரட்டி நல்ல எண்ணங்களை நிலைநிறுத்துது. இதனால் கெட்ட அதிர்வுகள் கம்மியாகுது. சாஸ்திரத்தின்படி துளசி செடிக்கு அருகில் தீபம் ஏற்றுவது அதிகாலையில் மட்டுமில்லாமல் அந்தி சாயும் நேரத்திலும் மங்களகரமானதாக கருதப்படுது. மத நம்பிக்கைகளின்படி துளசி செடிக்கு அருகில் தீபம் ஏற்றினால் குடும்பத்தில் உள்ள அனைத்து நிதி பிரச்சனைகளும் தீரும், பணவரவு அதிகரிக்கும், கணவன் மனைவியிடம் ஒரு பிணைப்பு ஏற்படும். பாரம்பரியப்படி வாரத்தின் ஒவ்வொரு நாளும் துளசியின் முன் தீபம் ஏற்றலாம். ஆனால் கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகளில் துளசியின் முன்பு தீபம் ஏற்றக்கூடாது. மேலும் இந்நாளில் துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. அதற்கு பதிலாக இந்த நாளில் தரையில் கிடை கிடக்கும் துளசி இலைகளை பயன்படுத்தலாம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.